கிருபையினால் மார்க்க கல்வியை கற்பது இது அல்லாஹ்வுடைய நாட்டம். எல்லாராலும் நான் ஓதிவிட வேண்டும் நினைப்பார் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. அல்லாஹ் நாடியவருக்குத்தான் இப்படிப்பட்ட மார்க்க கல்வியை தருவான். அல்லாஹ் நாடாதவர்களுக்கு அல்லாஹ் மார்க்க கல்வியை தருவதில்லை. அதில் நம் சிறந்தவராக நம்முடைய முஹல்லாவில் வாசிக்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு 6 பேர் இந்த வருடம் பட்டம் பெற இருக்கிறார்கள். அதில் இப்பொழுது பெண்மணிகளுடைய தாய்மார்களுடைய பெயர் சொல்லப்படும். அவர்களுடைய கணவன்மார்கள் இன்ஷா அல்லாஹ் பட்டத்தை பெற்றுக் கொள்வார்கள். முதலாவதாக நாசிஹா பட்டம் பெறக்கூடிய 3 மாணவிகளுடைய கணவனார் பெயர். இந்த சனதை நமது பள்ளியினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹாஜியார் அவர்கள் வழங்குவார்கள். முதலாவதாக மும்தாஜ் அவருடைய கணவனார் யாசர் அரஃபாத் அவர்கள் இந்த சனதை பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்ததாக ஏ கமருன் நிசா அவர்களுடைய கணவனார் ஜாக்கிர் ஹுசைன் வர முடியாத சூழ்நிலை என்பதால் இந்த சனதை நானே பெற்றுக்கொள்கிறேன். நாரே தக்பீர். அடுத்ததாக நசீமா பானு அவருடைய கணவனார் முகமது ரஃபீக் அவர் வர முடியாத சூழ்நிலையால் அவருடைய மகனார் ஷரீப் கான் அவர்கள் இந்த சனதை பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்ததாக Mu Allama சனதை பெறக்கூடிய மாணவிகள் அஞ்சும் ஷாஹி இந்த சனதை வழங்குபவர் நமது சிறப்பு சொற்பொழியாற்ற வந்திருக்கிற மௌலானா மௌலவி ஷேக் முகமது தாவூத் ஹசரத் அவர்கள் இந்த சனதை வழங்குவார்கள். அஞ்சும் ஷாஹி அவருடைய கணவனார் காதர் பாஷா அவர்கள் இந்த சனதை வழங்குவார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக மஹ்மூதா என்கிற தாயாருடைய கணவனார் முகமது இக்பால் பாய் அவர்கள் இந்த சனதை பெற்றுக் கொள்வார். நாரே தக்பீர். அடுத்ததாக நசீர் ஃபாத்திமா இந்த சனதை அவருடைய கணவனார் ஹபீப் ரஹ்மான் அவர்கள் பெற்றுக் கொள்வார்.
நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். பட்டமளிப்பு விழா சனது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை வெறுமனே ஒரு சனது பேப்பராக மட்டும் நம் வாழ்க்கையை முடித்துவிடக் கூடாது. இந்த சனதை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தாய்மார்களும் நீங்கள் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு மதரசாவாக இருக்கிறீர்கள். நீங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்ற கல்வியை பிற பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பையும் தந்திருக்கிறான். நீங்களும் அந்த பிரகாரம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட வாழ்க்கையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். இதை பெற்றுக்கொள்வதற்கும் நம்மளுடைய கடமை அல்லாமல் இதன் பிரகாரம் வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் உங்களுக்கும் இனி வரக்கூடிய வருட வருடம் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் சிறப்பான முறையில் ஓதுவதற்குண்டான அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்ததாக ஆண் பிள்ளைகளுக்கான மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். அதாவது முதல் ஃபர்ஸ்ட் 2 செகண்ட் தேர்டு பிரைஸுகள், பிறகு ஆறுதல் பிரைஸ் நடைபெறும். கடைசியாக மேலே உள்ள பெண்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பிரைஸ் வழங்கப்படும். சர்டிபிகேட்டும் ஷீல்டும் தரப்படும். அதை மேலே உள்ளவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். தயவு கூர்ந்து யாரும் கலைய வேண்டாம், பேச வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது மாணவருடைய ஒவ்வொரு பெயராக சொல்லப்படும். இந்த ஷீல்டை வழங்குவார்கள் நம்ம தலைவர் இஸ்மாயில் ஆசிரியர் அவர்கள் வழங்குவார்கள். ஃபர்ஸ்ட் இயர் முதலாம் இடம் பிடித்தவர் அப்துல் ஆஜித் அவர்கள். நாரே தக்பீர். இரண்டாம் இடம் பிடித்தது அல் அனீஃப் அவர்கள், ஃபர்ஸ்ட் இயர். மூன்றாவது பரிசாக ரியாஸ் அவர்கள், ஃபர்ஸ்ட் இயர். நாரே தக்பீர். அடுத்ததாக செகண்ட் இயர் பரிசை நமது பள்ளியினுடைய பொறுப்பாளர் சிராஜ் பாய் அவர்கள் வழங்குவார்கள். இர்ஃபான் முதலிடம், செகண்ட் இயர். இரண்டாவது பரிசாக அர்ஷத் அவர்கள், செகண்ட் இயர். நாரே தக்பீர். மூன்றாம் பரிசாக இக்ராமுல்லா, செகண்ட் இயர். நாரே தக்பீர். தேர்ட் இயருக்கான முதல் 2 3 பரிசுகள் வழங்குவதற்காக வேண்டி நம்முடைய பள்ளியினுடைய சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய மௌலானா அவர்கள் வழங்குவார்கள். தௌஃபீக் தேர்ட் இயர் முதலிடம். நாரே தக்பீர். இரண்டாம் இடம் ஷாஹித் அவர்கள், தேர்ட் இயர்.
வரும்போது பசங்க அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி இதை வாங்கணும்னு சொல்லுவார்.
இப்ராஹிம் மூன்றாம் இடம், தேர்ட் பிரைஸ். அஃசலா முன்னாடி வாங்க, சலாம் சொல்லு. நாரே தக்பீர். ஃபோர்த் இயற்கான முதல், இரண்டாம், மூன்றாம் பரிசை வழங்குவதற்காக நமது பள்ளியினுடைய ஹாஃபிஸா அவர்கள் வழங்குவார்கள். முதலாவது பரிசாக அசார் ஃபோர்த் இயர். சலாம். நாரே தக்பீர். இரண்டாம் பரிசாக இர்ஃபான் அவர்கள் ஃபோர்த் இயர். நாரே தக்பீர். மூன்றாம் பரிசாக அஸ்வத் ஃபோர்த் இயர். ஃபிஃப்த் இயருக்கான பரிசு,
காதல்.
ஃபிஃப்த் இயருக்கான முதல் இரண்டாம் பரிசை வழங்குவதற்காக நமது மொஹல்லாவை சார்ந்த டாக்டர் காதர் பாஷா அவர்கள் வழங்குவார்கள். முதல் பரிசாக அபு தல்ஹா ஃபிஃப்த் இயர். நாரே தக்பீர். இரண்டாம் பரிசாக அப்துல் ஷாஹித் வாஹித். நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நமது மாணவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக இந்த வருடம் எல்லா மாணவர்களுக்கும் ஷீல்டு வழங்கப்படுகிறது. அதில் ஆறுதல் பரிசாக சொல்லக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அப்படியே லைனாக வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். யாசின் இந்த பரிசை சிராஜ் பாய் அவர்கள் வழங்குவார். லைனா வாங்கம்மா யாசின். தம்பி இருக்கிற பேர் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் மாத்திக்கலாம். ரியாஸ், ரஃபீக் வாங்கிக்கோ வாங்கி. அஜ்வத், ஆபித், ரசூல், சலாம் சொல்லுமா. ஹாஃபில், ஃபர்ஹான், இலியாஸ்,
சரி, தம்பி தானே மாத்தி.
அஸ்தர், தௌசிக், ஃபயாஸ், ஆக்கில், செகண்ட் இயருக்கான ஆறுதல் பிரைஸ் அகில். வாங்கிட்டியா? ஆதில், அகில், ஆதில், இங்க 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 வாங்க. தேர்ட் இயருக்கான ஆறுதல் பிரைஸ் சரீஃப் கான். தம்பிலா பேசாதீங்க. ரினாஸ், ஹாசிம், அம்மா தம்பி பேசாதீங்க. அப்சல், நஃபீஸ். ஃபோர்த் இயருக்கான ஆறுதல் பிரைஸ் அஜ்மல், அப்துல் கலாம். இந்த ஆறுதல் பிரைஸை நமது பள்ளியினுடைய முஅத்தின் சாப் ஹசரத் ரஸாக் பாய் அவர்கள் வழங்குவார்கள். அப்துல் கலாம். அனஸ், தம்பி பேசாதீங்கம்மா. அபுபக்கர் சித்திக், தம்பி பேசாதீங்க. சரி மாத்தி வாங்கிக்கோ. அப்பா முடிஞ்சுதா? இன்னொருத்தர் இருக்காங்களா? நஃபீல் வாங்கிட்டேன் நினைக்கிறேன். இங்க இருக்கு, இங்க கொடுத்து நீ. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது மாணவருக்கான பரிசளிப்பு விழா முடிந்து விட்டது.